தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டால் மதுரையே ஸ்தம்பித்துதான் போனது. பாரபத்தியில் நடந்த இந்த மாநாட்டில் தாமரை இலையில் தண்ணியே ஒட்டாது, தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க ஜி என பிரதமர் மோடியை வறுத்தெடுத்த தவெக தலைவர் விஜய், சட்டம் ஒழுங்கு, இயற்கை வளம், பொதுமக்களுக்கு இங்க பாதுகாப்பு இருக்கா ஸ்டாலின் அங்கிள் என திமுகவையும் காய்ச்சி எடுத்திருக்கிறார். கூட்டணி தொடர்பான விஷயம் குறித்து சிங்கத்துக்கு தனியாக வரவும் தெரியும் என பூடகமாக விஜய் சொன்னாலும் காங்கிரஸ் கட்சியையும் அதிமுகவையும் அவர் பெரிதாக விமர்சிக்காதது அரசியல் வட்டாரங்களில் கூட்டணியோடு தொடர்பு படுத்தி பார்க்கப்படுகிறது. அண்ணாவையும் எம்ஜிஆரையும் முழுவதுமாக கபலீகரம் செய்ததோடு, நான் எம்ஜிஆரோடு பழகியதில்லை, ஆனால் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தோடு பழகியிருக்கிறேன் என மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தையும் தன் பக்கம் இழுத்து கூட்டணிக்கான ஒரு புது ரூட்டை போட்டிருக்கிறார் விஜய். யாரும் எதிர்பார்க்காத கூட்டம், இளைஞர்கள் பட்டாளம், விஜயின் வழக்கமான பேச்சு என பல இடங்களில் இந்த மாநாடு ஸ்கோர் செய்திருந்தாலும் மக்கள் பிரச்சனைகளை முதன்மைப்படுத்துவதிலும் தங்களுடைய அரசியல் பயணத்தை தெளிவுபடுத்துவதிலும் சறுக்கவும் செய்திருக்கிறது. 234 தொகுதிகளிலும் நானே போட்டியிடுவதாக நினைத்து களப்பணியாற்றுங்கள் என தொண்டர்களுக்கு உத்தரவிட்டிருக்கும் விஜய், 2026இல் தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என மீண்டும் அழுத்திச் சொல்லியிருக்கிறார். மதுரைக்கு அருகே பாரபத்தியில் ஆகஸ்ட் 21ஆம் தேதி மாநில மாநாடு நடைபெறும் என அறிவித்த போதே பரபரப்பாகிவிட்டார்கள் தவெக தொண்டர்கள். 500 ஏக்கர் பரப்பளவுள்ள இடம் சுத்தம் செய்யப்பட்டு வாகன நிறுத்தத்துக்காக மட்டுமே சுமார் 300 ஏக்கர் இடம் ஒதுக்கப்பட்டது. காவல்துறை சொன்ன 40க்கும் மேற்பட்ட நிபந்தனைகளையும் சமாளித்த தவெக நிர்வாகிகள் அசராமல் வேலைகளை தொடர்ந்தனர். பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆருடன் விஜய் இருப்பது போன்ற படங்களும் விஜயகாந்துடன் விஜய் இருப்பது போன்ற பதாகைகளும் மாநாட்டில் அதிகமாக காணப்பட்டன. காலை 7 மணியிலிருந்தே மக்கள் குவிய தொடங்கியதால் 10 மணிக்கெல்லாம் திடலில் கூடியிருந்தவர்களின் கூட்டம் லட்சத்தை தாண்டிவிட்டது. ஒரு கட்டத்தில் பாதுகாப்பு பணியிலிருந்த 3500 போலீசாராலும் 2500 பவுன்சர்களாலும் கூட கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அதிகரித்தது தொண்டர்கள் கூட்டம். புதிதாக தொடங்கப்பட்ட ஓர் அரசியல் கட்சிக்கு பணம் கொடுக்காமல் இவ்வளவு கூட்டம் கூடியதே ஆச்சரியமான விஷயம்தான். ஒரு கட்டத்தில் கிரீஸ் தடவிய கம்பிகள் மீதும் ஏறி விஜய் நடக்கவிருந்த ரேம்ப் வாக்கை தொண்டர்கள் நெருங்கவும் மாநாட்டை முன்கூட்டியே தொடங்கும் முடிவுக்கு வந்தது மாநாட்டு கமிட்டி. மாலை 3:46 மணிக்கு மேடைக்கு வந்த விஜய் மாவட்ட செயலாளர்களுக்கு வணக்கம் வைத்தபடி என்ட்ரி கொடுத்தார்.
மாநாட்டின் இறுதியாக மைக்கை நோக்கி விஜய் நகரவும் மாநாட்டில் பரபரப்பு உச்சமானது. ஒரு சிங்க கதையுடன் தன் பேச்சை தொடங்கிய விஜய், வேட்டையாடுவதற்காக மட்டுமே சிங்கம் வெளியே வரும். அதற்கு கூட்டத்தோட இருக்கவும் தெரியும், தனியாக வரவும் தெரியும். காட்டுக்குள்ள குள்ள நரிங்க நிறைய இருந்தாலும் சிங்கம் சிங்கம்தான் என தன் பாணியில் பேசத் தொடங்க, தலைவர் தனியாக போட்டியிடப் போவதாக அறிவிக்கப் போகிறாரோ என மாநாட்டு திடலில் பரபரப்பு கிளம்பியது. கூட்டத்தின் ஹீட்டை ஏற்றிவிட்டு, நான் எம்ஜிஆரோடு பழகியதில்லை, ஆனால் புரட்சி கலைஞர் விஜயகாந்தோடு பழகும் வாய்ப்பு கிடைத்தது என டேக் டைவர்ஷன் போடவும், அதிமுக தேமுதிகவோடு கூட்டணிக்கு அடி போடுகிறார் போல, ஒண்ணுமே புரியலையே என குழம்பினார்கள் தொண்டர்கள். தொடர்ந்து பேசிய விஜய், இந்த மாநாட்டுக்கு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது என பெயர் சூட்டியிருக்கிறோம். தவெக எப்படி ஆட்சியை பிடிக்கும், கூட்டம் எப்படி ஓட்டாக மாறும்னு நிறைய அரசியல் ஆய்வாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. இந்த கூட்டம் ஆட்சியாளர்களுக்கு வேட்டாக, கோட்டைக்கு போகும் ரூட்டாக மாறப்போகிறது என்பதுதான் அவங்களுக்கு என்னோட பதில். பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள், ஆதரவற்ற முதியோர், திருநங்கைகள், விவசாயிகளின் துயர் துடைப்பதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம்தான் தவெக. மறைமுகமாக பாஜகவோட உறவு வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்துற கட்சி தவெக கிடையாது. நாம் வெகுஜன மக்கள் படை என்று பேசியவர் பிரதமர் மோடியையும் முதல்வர் ஸ்டாலினையும் நேரடியாகவே தாக்கத் தொடங்கினார். பிரதமருக்கு நாம முன்வைக்கிறது இரண்டு முக்கியமான கோரிக்கைகள் தான். கச்சத்தீவை மீட்டுக் கொடுங்க, நீட் தேர்வை ரத்து பண்ணுங்க. இந்த இரண்டையும் செய்வீங்களா நரேந்திர தாமோதரதாஸ் மோடிஜி? தாமரை இலையில் தண்ணீர் கூட ஒட்டாது, பின்ன தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க ஜி? ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்த பாசிச பாஜக அடிமை கூட்டணி ஒண்ணு, அடுத்ததாக RSS அடிமை குடும்பம்னு ஒரு கூட்டணி. இப்படி மிரட்டி அடிபணிய வச்சு 2029 வரைக்கும் ஆட்சியை நடத்திடலாம்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே ஜி என பிரதமர் மோடியை போட்டு தாக்கிவிட்டு, பாசிச பாஜகவோடு மறைமுகமாக கூட்டணி வச்சுக்க நாம என்ன உலகமகா ஊழல் கட்சியா என்ன என ஸ்டாலின் பக்கம் வண்டியை திருப்பினார் விஜய். இந்த திமுக ஆட்சியில நேர்மை இருக்குதா? சட்டம் ஒழுங்கு சீராக இருக்குதா? இயற்கை வளத்துக்கு பாதுகாப்பு இருக்குதா? பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தால் மட்டும் போதுமா என கூட்டத்தை பார்த்து விஜய் கேள்வி கேட்கவும், இல்லை இல்லை என தொண்டர்கள் ஆர்ப்பரித்தனர். உடனே, my dear Stalin uncle, மக்களோட இந்த சத்தம் கேக்குதா uncle? This is very wrong uncle என வறுத்தெடுத்தார்.
பிரதமரையும் முதல்வரையும் பெயர் குறிப்பிட்டு மேடையில் விஜய் விமர்சிப்பது இதுவே முதல் முறை என்பதால் மாநாட்டில் சத்தம் அதிர்வை கிளப்பியது. கட்சி ஆரம்பிச்ச பின்னாடிதான் எல்லோரும் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போவாங்க. ஆனா நாங்க ஒவ்வொருத்தர் வீட்டுக்குள்ளேயும் போன பிறகுதான் கட்சியையே ஆரம்பிச்சிருக்கோம். மார்க்கெட் போன பிறகு அடைக்கலம் தேடி நான் வரல, படைக்கலனோடு வந்திருக்கேன். எல்லா அரசியல்வாதியும் புத்திசாலி கிடையாது, எல்லா சினிமாக்காரனும் முட்டாள் கிடையாது. 234 தொகுதிகளிலும் நான் போட்டியிடுவதாக நினைத்து களப்பணி செய்யுங்க என்று பேச்சை நிறைவு செய்தார் விஜய். சஸ்பென்சிலேயே சஞ்சாரம் செய்யுங்க என்று விஜய் சொல்லியிருப்பதற்கான விடை இன்னும் சில மாதங்களில்.